This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app. வணக்கம் நண்பர்களே. பிரண்டை சாப்பிடுவதன் மூலம் நமது உடலுக்கு கிடைக்கும் நன்மைகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். பிரண்டை மூலிகை வேலி ஓரங்களில் கொடி போல் படர்ந்து வளரும் தன்மை கொண்டது. மேலும் எண்ணற்ற மருத்துவ குணங்கள் கொண்டது. பிரண்டை நமது முன்னோர்கள் துவையலாக சாப்பிடுவது வழக்கம். கொழுப்பு சத்து உள்ளவர்களுக்கு இரத்த குழாய்களில் கொழுப்புக்கள் படிந்து இரத்த ஓட்டத்தின் வேகத்தை குறைத்து இதயத்திற்கு தேவையான இரத்தம் செல்வதை தடுக்கிறது. இதனால் இதயம் பாதிப்படைகிறது. ஆனால் பிரண்டை துவையல் செய்து அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் இரத்த ஓட்டம் சீராகும், இதயம் மற்றும் எலும்புகள் பலப்படும். பிரண்டை நாட்டு மருந்து கடைகளில் பொடியாகவும் வாடாத பசுமையான கீரையாக சந்தைகளிலும் கிடைக்கிறது. ஈறுகளில் இரத்த கசிவை நிறுத்தவும் வாயு பிடிப்பை போக்கவும் பிரண்டை உதவுகிறது. ஒவ்வாமைக்கும் இது சிறந்த மருந்தாக பயன்படுகிறது. பிரண்டையில் அமைரின், அமிரோன், சிட்டோசிரால் மற்றும் விட்டமின் சி ஆகியவை காணப்படுகிறது. இது இரத்தம் மூலம், வயிற்று வலி, ஜீரண கோளாறுகளை சரி செய்கிறது. மேலும் ஒழுங்காக மாதவிடாய் வராத கோளாறுகள், ஆஸ்துமா ஆகியவற்றை தீர்க்கும் வல்லமை வாய்ந்தது பிரண்டை. இதன் வேர் கூட எலும்பு முறிவில் கட்டுப்போட உதவுகிறது. பிரண்டை துவையல் செய்து நமது அன்றாட வாழ்வில் சேர்த்து கொள்ள பழகி கொண்டால் உடல் சுறுசுறுப்பு அதிகரிக்கும், ஞாபக சக்தி பெருகும், மூளை நரம்புகளும் பலப்படும். இரைப்பை அயற்சி, அஜீரணம் மற்றும் பசியின்மை போன்ற அனைத்து செரிமான பிரச்சனைகளுக்கும் பிரண்டை துவையல் மிகவும் சிறந்த மருந்தாக இருக்கிறது. மூலம் மற்றும் குடற்புழு நீங்குவதற்கு பிரண்டை நல்ல மருந்தாக விளங்குகிறது. பிரண்டை கீரையை நாம் சாப்பிடுவதன் மூலம் உடலுக்கு நல்ல உற்சாகத்தையும் சுறுசுறுப்பு தன்மையையும் தரும். தொற்று நோய் ஏற்படாமல் தடுக்கும். பற்களில் ஏற்படும் பிரச்சனைகள் தீரும். அஜீரண கோளாறுகள் நீங்கும். உடைந்த எலும்புகள் வேகமாக கூடும். மாதவிடாய் வலியை குறைக்கும். சுவாச சம்பந்தமான நோய்கள் குணமாகும். பிரண்டையை மேல் தோல் கணு நீக்கி சிறு சிறு துண்டுகளாக வெட்டி புளித்த மோரில் ஒரு நாள் முழுவதும் ஊற வைத்து மறுநாள் மைய இடித்து வறுத்த மிளகு, சீரகம், எள், ஓமம், மல்லி, உப்பு ஆகியவற்றை தலா 50 கிராம் சேர்த்து நன்கு அரைத்து பட்டாணி அளவு மாத்திரையாகவோ அல்லது உலர்த்தி பொடியாகவோ எடுத்துக்கொள்ள வேண்டும். 1 முதல் 2 மாத்திரைகள் அல்லது 1 கிராம் பொடி தினமும் ஒரு வேளை சாப்பிட்டு வர உணவு நன்கு செரிக்கும், கல்லீரல் பலமாகும், வயிற்றில் தங்கிய காற்று வெளியேறும். பிரண்டை சர்க்கரை நோய்களுக்கு மிகவும் நல்லது. ஏனெனில் இது இரத்த சர்க்கரை அளவை குறைக்க உதவுவதோடு சர்க்கரை நோயால் சந்திக்கும் சிக்கல்களையும் தடுக்கிறது. மேலும் பிரெட் கார்போஹைட்ரேட் வளர்ச்சிதை மாற்றம் செய்யும் நொதிகளின் செயல்பாட்டை சீராக்கி இரத்த சர்க்கரை அளவை அதிகரிக்காமல் தடுக்கிறது. எனவே உங்களுக்கு சர்க்கரை நோய் இருந்து இரத்த சர்க்கரை அளவு அதிகமாக இருந்தால் பிரண்டையை அடிக்கடி உணவில் சேர்ப்பதன் மூலம் இரத்த சர்க்கரை அளவை நிலையாக பராமரிக்கலாம். பிரண்டை உடல் பருமனை குறைக்க பெரிதும் உதவி புரிகிறது. நீங்கள் உடல் பருமனால் அவதிப்பட்டு வருபவராயின் தினமும் உடற்பயிற்சி செய்து ஆரோக்கியமான உணவுகளுடன் பிரண்டையை உட்கொண்டு வந்தால் அது உடல் எடையை வேகமாக குறைக்க உதவும். அதோடு உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலையும் குறைக்கவும் உதவி புரிகிறது. இது போன்ற நிறைய நன்மைகள் பிரண்டை நாம் சாப்பிடுவதன் மூலம் நமக்கு கிடைக்கிறது. ஆரோக்கியமான உணவை சாப்பிட்டு நலமுடன் வாழ்வோம். நன்றி நண்பர்களே.